Studio. Snow Music Studio.
நெல்லை டவுன் ரோஸ்மேரி ஐடியல் பப்ளிக் பள்ளி ஆண்டு விழா நடந்தது. நெல்லை டவுனில் இயங்கி வரும் ரோஸ்மேரி ஐடியல் பப்ளிக் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு ரோஸ்மேரி பள்ளி குழும தாளாளர்கள் ஜெயராஜ், வெரோனிகா ஜெயராஜ் தலைமை வகித்தனர். பள்ளி முதல்வர் ஜோனிட்டா ஆண்டறிக்கை வாசித்து வரவேற்றார். பாளை ஜான்ஸ் கல்லூரி முன்னாள் முதல்வர் ஜான் கென்னடி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மாணவர்களின் எதிர்கால செயல்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது குறித்து பேசினார். தொடர்ந்து கடந்த ஆண்டு பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மாணவ மாணவிகள் பங்கேற்ற நாட்டுப்பற்று, விவசாயத்தின் அவசியம், இராணுவத்தினரின் பெருமையை காப்போம், வரலாற்று பெருமைகளை இளைய தலைமுறையினருக்கும் கொண்டு சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு வித கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. விழாவில் பள்ளி இயக்குனர் ஜெஷரின் டேவிட், துணை முதல்வர், ஆசிரிய ஆசிரியைகள், பெற்றோர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை முதல்வர் ஜோனிட்டா தலைமையில் ஆசிரிய அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வேண்டும் கொடுத்து அவரை ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக, எதிர்காலத்திலே ஐஎஃப்எஸ் அதிகாரியாக, ஐபிஎஸ் அதிகாரிகளாக மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். எதிர்காலத்திலே என்னுடைய பிள்ளைகள் விஞ்ஞானிகளாக வர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே ரோஹிணி த்ரீ என்ற விண்கலத்தை இயக்குவதற்காக ஒரு விஞ்ஞானி அரும்பாடுபட்டார். அதனை இயக்கிய போது அது கீழே விழுந்து அது தோல்வி அடைந்தது. அவர் தோல்வி அடைந்து விட்டோம் என்று சொல்லி அவர் எண்ணிக்கொண்டிருந்து அதை பற்றி சிந்தியாமல் இருந்திருந்தால் அவரை பற்றி இந்த மேடையிலே நாம் பேசியிருக்க மாட்டோம். எட்டு மாதங்கள் உண்ணாமல் உறங்காமல் மற்ற விஞ்ஞானிகளோடு சேர்ந்து இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ல அவர் எடுத்த முயற்சியின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ரோஹிணி த்ரீ விண்கலத்தை உச்சிக்கு இயக்கியதன் மூலமாக இந்தியாவினுடைய புகழை இந்த உலகத்தின் உச்சிக்கை கொண்டு சென்றார்.
Talent that you are eagerly waiting for. Now it's time to celebrate the exceptional talent that you are eagerly waiting for.
Làm em bao điều hay ở lớp, cô dạy em nên người. Cô là vì sao sáng soi bước đường em đi. Cô là con thuyền lớn đưa em tới.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.